Hi students, so mostly நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் ரீஓப்பன் டேட்டில் வந்து இன்னும் கூடியும் நிறைய பேரும் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருந்திருக்கீங்க. இப்போ வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறேன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்கம்மா. நம்ம வந்து பேசிக்காக வந்து எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமாக ஸ்கூல் ரீஓப்பனிங்கோட அப்டேட் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடியும் நம்மளோட சேனல் வந்து லைக் பண்ணாமல் அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலியமா எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ரொம்ப வந்து மோட்டிவேஷனாக இருந்திருக்குமா. ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நிறைய பெற்றோர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் பள்ளிகள் திறப்பு வந்து நீடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க அரசாங்கத்துக்கு. அண்ட் முக்கியமாக வந்து சில பேரண்ட்ஸுமே இல்லை இல்லை சொன்ன டேட்டுக்கே வந்து திறக்கணும், இதனால வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுவாங்க. முக்கியமாக வந்து லீவ் அதிகமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால ஸ்டடீஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் வரும். அதனால வந்து பள்ளியை வந்து சொன்ன டேட்டுக்கே திறங்கன்னு சொல்லிட்டு வந்து நிறைய பெற்றோர்கள் வரும் அதுவுமே வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பில் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து என்ன ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் சொன்னபடி ஜூன் இரண்டாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து பள்ளிகள் கன்ஃபார்மாக திறக்க போதுமா. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது. நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. முக்கியமாக ஜூன் பத்தாம் தேதி தான் திறக்க போது சொல்லுவாங்க, ஜூன் பதினஞ்சு தான் திறக்க போது சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. பட் அஃபிஷியல் ரிப்ளை கிடைச்சிருச்சு. ஜூன் இரண்டாம் தேதி கண்டிப்பாக வந்து எல்லா செக்ஷனுக்கும் வந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு இருக்கப்போ தான் போகுது. அண்ட் முக்கியமாக வந்து லெவல்த்துக்கு வந்து சொல்லியிருந்தாங்க மேபி வந்து அவங்களுக்கு வந்து ரீஓப்பன்ல வந்து மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு. லெவல்த்துக்கு பதினஞ்சாம் தேதி திறக்கும் சொல்லிட்டு அதுவுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவுமே வந்து கிடையாது. லெவல்த்துக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து ஆஃபீஸியலாக ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. இதில் வந்து எந்த ஒரு மாற்ற கருத்துமே வந்து கிடையாது. அண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபிஃப்த் வரைக்கும் வந்து எனக்கு திறக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு எந்த ஒரு அப்டேட்ஸும் வந்து கிடையாது. அவங்களுக்கு வந்து மேபி ஒரு ஒன் வீக் டிலே பண்ணி வந்து திறக்கலாம். அதுக்கு மேலே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி வந்து கிடையாது. இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி சிக்ஸ்த்து டு டுவெல்த்துக்கு வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி ஜூன் இரண்டாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து பள்ளிகள் திறக்க போகிறாங்க. ஸோ ஒன்றும் வந்து பண்ண முடியாதுமா. ஆக்சுவலி சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து பள்ளி திறப்புக்கு முன்னாடியே வந்து ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்னு சொல்லிட்டு அதுமாதிரி நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ நானுமே வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம ஒன்றும் வந்து பண்ண முடியாது. அது ப்ரைவேட் ஸ்கூல்னால அவங்களோட ரூல்ஸ் எல்லாமே வந்து அவங்க டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். அது நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எனிவே உங்களுக்கு வந்து ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. ஸோ எப்படியாவது வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர்லாம் கேட்பீங்க, சார் மேபி வந்து ஸ்கூல் டிலேயாக வாய்ப்புகள் உள்ளதா, நீடிக்குமா, மீண்டும் வந்து பள்ளிகள் திறப்பு வந்து நீடிக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. எனக்கு புரியுது, கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மாற்றங்கள் மீண்டும் வந்து வராதுமா. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வெயிலோட தாக்கம் வந்து குறையும் சொல்கிறாங்க. அண்ட் படிப்படியாக வந்து மழைகள் வந்து பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து ரீசெண்டாக வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி வந்து ஓகே ஜூன் இரண்டாம் தேதி வந்து திறந்தோம் அப்படின்னா கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து நினச்சி அவங்க வந்து மீட்டிங்லாம் வந்து ஆலோசனை பண்ணி தான் வந்து இந்த டேட் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படியும் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு தான் வந்து இப்போ தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதனால உங்களுக்கு வந்து வெயிலோட தாக்கம் அவ்வளோவா இருக்காதனால உங்களுக்கு முன்னக்கூட்டியே வந்து தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து சொன்ன டேட்டுக்கே வந்து திறக்கிறாங்க. அதனால வந்து வெயிலோட தாக்கம் மேபி அதிகமாகுது அப்படின்னா கண்டிப்பாக மேபி ஆலோசனை பண்ணி உங்களுக்கு வந்து ரீஓப்பனில் வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். அது வந்து பாசிபிலிட்டி அவ்வளோ கிடையாது. அது வந்து மேபி அதாவது ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேம்மா. உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் டேட் வந்து ஜூன் இரண்டாம் தேதி மாற்றங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து வீடியோ வந்து வந்துடும். உங்களுக்கு அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் முக்கியமாக அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூலோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக கிடைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். அதனால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆல் கொடுத்துக்கோங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மறக்காம இப்போவே வந்து பண்ணிடுங்க.